பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். KRTV சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு விசேட காணொளியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு நீண்ட இடைவெளியின் பின்னர் மீண்டும் ஒரு முக்கிய தகவலோடு உங்களை சந்தித்திருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பதும் அவர்களுடைய உழைப்பு என்பதும் மிகவும் கஷ்டமான சிரமமான ஒரு காலப்பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் காலை முதல் இரவு வரை அல்லது இரவு முதல் காலை வரை தன்னுடைய சொந்தங்களை தியாகம் செய்து, தன்னுடைய சந்தோஷங்களை தியாகம் செய்து, தன்னுடைய விருப்பங்கள் பலவற்றை தியாகம் செய்து, தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே உழைத்து கொண்டிருக்கின்றான். இந்த உழைப்புகளை இன்னும் ஒரு சிலர் இலகுவாக திருடிக்கொண்டு போகின்ற ஒரு நிலை எல்லா சமூகத்திலும் காணப்படுகிறது. குறிப்பாக இன்றைய இந்த காணொளியில் எதை பற்றி நாங்கள் விழிப்புணர்வாக பேசப் போகின்றோம் என்றால், அடுத்தவர்களுடைய பொருட்களை திருடுதல், அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடுதல், அடுத்தவர்களுடைய பொருள் மீது ஆசை கொள்ளுதல், அடுத்தவர்களுடைய மானத்திலே விளையாடுதல் என்கின்ற பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. அதில் ஒரு சிலவற்றை தான் இந்த காணொலியினூடாக நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த காணொலியை இப்போது நாங்கள் பதிவு செய்வதற்கு காரணம் இருக்கிறது. கடந்த நாட்களில் ஒரே நாளில் எங்களுக்கு எதிர்ச்சியாக கேள்விப்பட்ட சில சம்பவங்கள், இந்த சம்பவங்கள் மூலமாக கட்டாயம் இந்த விழிப்புணர்வை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்தோம். இதிலே முதலாவது சம்பவம், ஒரு பிரபலமான ஒரு வைத்தியசாலையில் ஒரு சகோதரி தன்னுடைய ஒரு தங்க ஆபரணத்தை தவறவிட்டார். இந்த தங்க ஆபரணத்தை அந்த வைத்தியசாலைக்கு வந்த ஒரு வயோதிபர் அதனை எடுத்து அந்த வைத்தியசாலையில் வேலை செய்யக்கூடிய ஒரு சகோதரியிடம் கொடுத்தார். அந்த சகோதரி அந்த வைத்தியசாலையில் அப்போது வந்திருந்தவர்களிடம் யாருடையாவது இந்த நகை அந்த பொருள் தவறவிடப்பட்டிருக்கிறதா என்று கேட்ட நேரம், ஒரு சகோதரி சில மணி நேரங்கள் கழித்த பிற்பாடு, அந்த சபையில் இருக்கும்போது எதுவும் பேசாமல், இந்த சம்பவம் முடிந்ததன் பிற்பாடு என்னுடைய நகைதான், என்னுடைய தங்க ஆபரணம் தான் என்று சொல்லி வாங்கி போகின்றார். அந்த சகோதரியை அடையாளம் காண முயற்சித்தும் கூட அடையாளம் காண முடியவில்லை. ஏனென்றால் எங்களுடைய ஊரிலே சில சகோதரிகள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு அவர்களுடைய முகங்களை மறைத்து கொண்டு திரிகின்றார்கள். முகம் மறைப்பதுதான் பிரச்சனை என்று நாங்கள் இந்த இடத்திலே பேசவில்லை. ஆனால் அந்த சகோதரி அந்த தன்னுடைய முகத்தை மறைக்கின்ற அந்த மார்க்க விஷயத்தை அவருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தியிருக்கின்றார். இதுதான் இங்கு நாங்கள் விவாதம் செய்ய வரவில்லை. குறிப்பாக அந்த சகோதரி முகத்தை மூடியிருந்ததால் அவர் யார் என்பதை அடையாளம் காண முடியாமல் போய்விட்டது. சம்பவம் 2.
இன்னும் ஒரு சகோதரர் அவர் ஒரு பரிசு பொருள் ஒன்றை கையிலே எடுத்துக்கொண்டு வருகின்ற போது ஒரு சிறிய இன்னொரு கடையிலே ஒருவருக்கு ஒரு அதுக்கான பணத்தை செலுத்துவதற்காக அந்த பரிசு பொதியை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு அவர் பணத்தை செலுத்திவிட்டு திரும்பி பார்க்கின்ற போது அந்த பொதி இன்னும் ஒரு சகோதரியுடைய கையிலே இருக்கிறது. அப்போது நன்றாக தெரிகிறது அந்த பொருள் இவருடைய பொருள் என்றுதான். ஆனால் இருந்தாலும் அந்த சகோதரர் அந்த சகோதரியிடம் கேட்டபோது அது அவருடைய பொருள் என்று அவர் அந்த இடத்திலே சொல்லியிருக்கின்றார். இருந்தாலும் திட்டவட்டமாக தன்னுடைய பொருள் திருடப்பட்டிருக்கிறது என்று தெரிந்தும் கூட பிற சகோதரியுடைய மானத்தை நாங்கள் இந்த இடத்திலே போக்காட்டக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே அந்த சகோதரர் வந்துவிட்டார், ஒரு பரிசு பொதி தானே என்று. இவ்வாறு பல சம்பவங்கள் நடைபெறுகிறது. திருமண வீடுகளுக்கு செல்கின்ற போது காலில் போடுகின்ற செருப்பை திருடுவதில் இருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கின்ற பொருட்களை வீட்டுக்கு வருகின்ற போது அந்த வீடுகளில் இருக்கின்ற சில ஒரு அழகு சாதன பொருளாக இருக்கலாம், அல்லது அந்த வீட்டில் இருக்கின்ற புத்தகங்களாக இருக்கலாம், அந்த வீட்டில் இருக்கின்ற வெவ்வேறு விஷயங்களாக இருக்கலாம், அதனை திருடி கொண்டு செல்வது. இந்த பழக்கம், இந்த திருட்டு பழக்கம் என்பது அவர்கள் சமூகத்தில் ஒரு நல்ல கௌரவத்தில் உள்ள குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம், வசதி படைத்தவர்களாகவும் இருக்கலாம், நடுத்தர வர்க்கத்தினராகவும் இருக்கலாம். இங்கு அவர் மிகவும் வசதிக்காரால் இவர் திருட மாட்டார் என்றில்லை, அவரும் திருடுகிறார். எனவே இந்த திருட்டு பழக்கம் என்பது எதனால் ஏற்படுகிறது என்றால் ஒரு பேராசை, எங்களுக்கு ஏற்படுகின்ற பேராசை. எனவே நாங்கள் அந்த நேரத்திலே நாங்கள் யோசிக்க வேண்டும், இது இந்த பொருளுடைய உரிமையாளர், அவர் ஒரு ஆசையிலே அந்த பொருளை வாங்கியிருப்பார், அல்லது அவருடைய உழைப்பினால் அந்த பொருளை வாங்கியிருப்பார். அவர் சும்மா ஒரு பொருளை யாரும் வாங்க மாட்டார்கள். அப்ப அந்த விஷயத்தை என்னுடைய பொருளை ஒருவர் திருடுகின்ற போது நான் எவ்வாறு அதை உணர்வேன் என்பதை உணர வேண்டும். எனவே நாங்கள் அடுத்தவருடைய பொருளை திருடுவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு இஸ்லாம் அழகான முறையை வழிகாட்டி தந்திருக்கின்றது. ஒரு முஸ்லிம் எவ்வாறு இருப்பான் என்று சொன்னால், தான் விரும்புவதை பிற சகோதரனுக்கு விரும்பக்கூடியவனாக இருப்பான். பிற சகோதரனுடைய பொருளை திருட மாட்டான். பிற சகோதரனுடைய மானத்திலே விளையாட மாட்டான். பிற சகோதரனுக்கு ஒரு விஷயம் தேவை என்றால் அவன் தன்னை அர்ப்பணித்து அதை செய்து கொடுப்பான். அதே போல ஒவ்வொரு விடயங்களிலேயும் அடுத்த சகோதரனுடைய நலனை கவனத்தில் கொண்டுதான் ஒரு முஸ்லீம் இருப்பான். எனவே அன்பான சகோதரர்களே, நாங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு கஷ்ட சூழ்நிலையிலும் எந்த ஒரு தேவை ஏற்படுகின்ற போதும் எவ்வாறு எங்களுக்கான வழிகாட்டலை தந்திருக்கின்றார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டுதான் எங்களுடைய இந்த மார்க்கம் எங்களை நெறிப்படுத்துகிறது. இன்னும் ஒரு விடயத்தை நான் கட்டாயம் சொல்ல வேண்டும். திருமண வீடுகளிலே சில சகோதரிகள் வருகின்ற போது அங்கு கொடுக்கின்ற அந்த சிற்றுண்டிகளை ஒன்றுக்கும் மேற்பட்ட சிற்றுண்டிகளை நீங்கள் உட்கொள்ளுவீர்களாக இருந்தால் அதுவும் நீங்கள் அவர்களுக்கு செய்கின்ற ஒரு அநியாயம்தான். ஏனென்றால் அவர்கள் ஒரு 500 பேரை அழைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் ஒரு 550 கணக்கிலே அவர்கள் அந்த பொருளை கொள்வனவு செய்வார்கள். ஒரு சம்பவத்தை நாங்கள் மிகவும் உன்னிப்பாக அவதானித்து ஆதாரபூர்வமாக அந்த சம்பவத்தை நாங்கள் எடுத்தோம். ஒரு சில பெண்மணிகள் என்ன செய்கின்றார்கள் என்றால் திருமண வீட்டுக்கு அலையா விருந்தாளிகளாக வருகின்றார்கள். இவர்கள் வந்து அங்கிருக்கின்ற சப்ளை செய்யக்கூடியவர்களிடம் அந்த சிற்றுண்டிகளை வாங்கி யாரும் பார்க்காத நேரத்திலே அவர்கள் ஒரு ஹேண்ட்பேக் போட்டு வருகின்றார்கள். நல்ல பெரிய ஹேண்ட்பேக் போட்டு வந்து அந்த ஹேண்ட்பேக்குள்ளே அதை கொட்டி விடுகின்றார்கள். இவ்வாறு அந்த இடத்தில் இருந்து சற்று இன்னும் கொஞ்சம் நகர்ந்து அடுத்த இடத்திலிருந்து இன்னும் கொஞ்சம் நகர்ந்து அடுத்த இடத்திலிருந்து புதிதாக வந்தவர்கள் போல அவர்களுக்கு காண்பித்து அந்த சிற்றுண்டிகளை வாங்கி வாங்கி அவர்கள் சேர்த்துக் கொள்கின்றார்கள். பிறகு அவர்கள் உள்ளே சென்றும் எடுத்துக்கொள்கின்றார்கள். இது அவர்களிடத்திலே கேட்காமல் அவர்களுடைய அனுமதியை பெறாமல் ஒரு திருட்டுத்தனமாக இவர்கள் இதனை சேர்த்து கொண்டு செல்கிறார்கள். இவர்கள் எதற்காக இதை செய்கிறார்கள்? பசியினால் செய்கிறார்களா, இல்லை இவர்கள் வேறு ஏதும் அதனை கொண்டு போய் வேறு ஏதாவது செய்கிறார்கள் என்பது தெரியாது. ஆனால் இந்த கும்பல்களை ஒரு கல்யாண ஒரு திருமண வீட்டில் அல்ல, பல திருமண வீட்டிலே நாங்கள் அவதானித்தோம். ஆதாரபூர்வமாக அந்த விஷயத்தை எங்களுடைய இந்த KRTVயினுடைய எங்களுடைய ஒளிப்பதிவாளர் ஒருவர் இந்த விடயத்தை ஒரு திருமண வீட்டிலே அதை பதிவு செய்திருக்கின்றார். எனவே அந்த சூழ்நிலையிலே அந்த வீட்டுக்காரர்கள் ஒரு திருமணத்தை நடத்துவது என்பது சாதாரணமான விடயம் அல்ல. ஒரு பெரிய செலவுகளை செய்ய வேண்டும். ஒரு மகிழ்ச்சியான தருணத்துக்காக அவருடைய பல வருடங்களான உழைப்புகளை செலவழித்து தன்னுடைய மகளுக்கோ மகனுக்கோ திருமணத்தை செய்கின்றார்கள். அந்த திருமணத்திலே இவ்வாறு இவர்களுடைய திருட்டு வேலையை காட்டுவதனால் அங்கு பிறகு வருகின்ற மாப்பிள்ளை பக்கத்தில் உள்ளவர்களுக்கோ இல்லை பெண் பக்கத்தில் உள்ளவர்கள் திடீரென்று வருகின்ற போது அவர்களுக்கு வைப்பதற்கு சோட்டு இல்லை என்றவுடன் இங்கு சில நேரம் அந்த திருமண அந்த சந்தோஷமான அந்த நாளிலே இரண்டு தரப்புகளுக்கும் இடையில் பல மனஸ்தாபங்கள் ஏற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்க வாங்க மாட்டீங்களா, வைக்க மாட்டீங்களா, நீங்கள் எப்படி கஞ்சத்தனமா நீங்க கணக்கு பார்ப்பீங்களா, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் திருமண வீட்டில் வரும். இது நான் குறிப்பிடுகின்ற இந்த விடயம் முஸ்லீம்களுடைய திருமணத்தில் மட்டுமன்றல்ல, எல்லா திருமணங்களிலையும் இந்த பிரச்சனை இருக்கிறது, எல்லா சமூகத்திலையும் இந்த திருட்டு கும்பல்கள் இருக்கிறது. அன்பான சகோதரர்களே, இந்த பதிவினூடாக நாங்கள் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், தயவு செய்து ஒரு திருமணத்திற்கு அல்லது ஒரு நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்தால் உங்கள் அந்த அழைப்புக்கு நீங்கள் கண்ணியம் கொடுத்து நீங்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளத்தான் வேண்டும். அழையாத நிகழ்வுகளில் அழையா விருந்தாளிகளாக சென்று அவர்களை சங்கடத்துக்குள்ளாக்க வேண்டாம்.
அதே நேரம் உங்களுடைய உழைப்பிலே நீங்கள் பெறுகின்ற பொருள்தான் உங்களுக்குரியது, அல்லது அடுத்தவருடைய பொருளாக இருந்தால் அவருடைய அனுமதியை பெற்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிறது. அனுமதியின்றி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, காலில் போடுகின்ற செருப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் தலையிலே போடக்கூடிய தொப்பியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அதை நீங்கள் எடுக்காதீர்கள். அதே நேரம் ஒரு இடத்திலே உங்களை அழைக்கின்ற போது, அந்த விருந்துக்கோ அல்லது ஒரு நிகழ்வுக்கோ அழைக்கின்ற போது உங்களுக்கு தரப்படுகின்ற சிற்றுண்டிகளை, உங்களுக்கு தரப்படுகின்ற உணவுகளை நீங்கள் உண்ணுங்கள். தயவு செய்து வீண் விரயம் செய்யாதீர்கள். ஏனென்றால் அது இன்னொருவருடைய உணவாக இருக்கும். எனவே அன்பான சகோதரர்களே, திருடாதீர்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள், அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யாதீர்கள். இதே போன்று வியாபாரத்தில் நாங்கள் செய்கின்ற அநியாயம் இருக்கிறது, நம்பிக்கை துரோகம் இருக்கிறது, அதிலும் திருட்டு இருக்கிறது. இது ஒரு தனி ஒரு பெரிய சப்ஜெக்ட். இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் அடுத்த ஒரு பதிவாக தொடர்ச்சியாக இந்த சமூகத்தில் இருக்கின்ற சில குறைபாடுகள், சமூகத்தில் இருக்கின்ற பழக்க வழக்கங்கள், நாங்கள் இந்த எங்களுடைய KR ஊடகம் நாங்கள் பொதுவாக மக்களுக்கு விழிப்புணர்வுகளை எங்களால் முடிந்த வரையில், ஒவ்வொருவராக நாங்கள் சொல்ல முடியாது, எங்களால் முடிந்த வரை இந்த விழிப்புணர்வுகளை நாங்கள் தருகின்றோம். உங்களுடைய நீங்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள், நீங்கள் சமூகத்துக்கு சொல்ல விரும்புகின்ற விஷயங்கள் இருந்தால் நீங்கள் எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தினுடைய இன்பாக்ஸ் ஊடாக நீங்கள் இந்த சம்பவங்களை நீங்கள் பதிவு செய்தால் அதை நாங்கள் உரிய ஆதாரங்களோடு இந்த சம்பவங்களை நீங்கள் பதிவு செய்கின்ற போது அதை நாங்கள் விழிப்புணர்வாக மக்களுக்கு கொண்டு செல்வோம். யாருடைய மானத்தை போக்காட்டுவதோ, இல்லை யாரையும் குத்தி காட்டுவதோ, இல்லை யாரையும் குறை சொல்லுவதோ எங்களுடைய பதிவின் நோக்கம் அல்ல. மனிதர்கள் என்பது அவர்கள் தவறுகள் செய்கின்ற போது அவர்கள் அதை திருந்துவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு சில நல்ல புத்திமதிகளை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த பதிவை நாங்கள் பதிவு செய்கிறோம். எனவே அன்பான சொந்தங்களே, தயவு செய்து உங்களுடைய எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும், அது நீங்களாக இருந்தாலும் சரி, உங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அந்த திருட்டு பழக்கத்தை நீங்கள் தயவு செய்து செய்வதற்கு முற்பட வேண்டாம். உங்களுடைய குழந்தைகள் பாடசாலையிலே ஒரு பென்சிலை இன்னொரு படிக்கிற மாணவருடைய பென்சிலோ அல்லது அலிட்ரேசரோ இல்லை சீவெட்டியோ பென்சில் கட்டர் இந்த மாதிரி ஏதாவது சின்ன பொருளை அவர்கள் எடுத்துட்டு வந்தாலும் கூட அவர்களுக்கு நல்ல புத்திமதியை சொல்லி அதனுடைய பாரதூரத்தை சொல்லி ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் இதை திருட்டு என்றால் எவ்வளவு பயங்கரமான விஷயம் என்பதை தெளிவுபடுத்துங்கள். ஒரு ஜஸ்ட் ஒரு பென்சில் தானே, அல்லது ஒரு பென்சில் கட்டர் தானே, அல்லது ஒரு சும்மா ஒரு ட்ரேசர் தானே என்று நீங்கள் பொடுபோக்காக விட்டால் அதுவே படிப்படியாக அந்த பிள்ளை சமூகத்தின் மிகப்பெரிய சொத்துக்களை திருடுகின்ற ஒரு மிக பெரும் திருடனாக வருவான். எனவே அன்பான சகோதரர்களே, தயவு செய்து நாங்கள் மிச்சம் நீட்டிட்டு போனாலும் இந்த விஷயத்தை கேட்பதற்கு உங்களுக்கு தர்ம சங்கடமாக இருக்கும். எனவே இத்துடன் நாங்கள் இதனை முடித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு பகுதிகளாக சமூகத்தில் உள்ள மாற்றப்பட வேண்டிய விஷயங்கள், திருத்தப்பட வேண்டிய விஷயங்கள், மாற வேண்டிய விஷயங்களை நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். மாற்றம் என்பது நம்மிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். அடுத்தவர்களை நாங்கள் பார்ப்பதை விட நம்மிலிருந்து அந்த மாற்றத்தை கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த பதிவினுடைய சுருக்கமாக பிறருடைய பொருளின் மீது ஆசைப்படுதல், பேராசைப்படுதல், திருடுதல் போன்ற விடயத்திலிருந்து நாம் தவிர்ந்து கொண்டு அடுத்த சகோதரர்களுடைய நலனை நாம் கவனத்தில் கொண்டு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வோம். அல்லாஹு தஆலா அதற்கான வழிகளை ஏற்படுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.